நம்ம வந்து பாவக்காய் வச்சு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து பாவக்காய் பழம், பாவக்காய் வாங்கி வச்சுருந்தோம். அது பழுத்துருச்சு ரெண்டு மூணு நாளையில். அதை வந்து இப்போ வச்சு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு இந்த காம்பை வந்து இப்படி பிச்சு எடுத்துட்டு நம்ம இதுவும் சின்ன வெங்காயம் ரெண்டு வெள்ளைப்பூடு போட்டு புளிக்குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம வெட்டிலாம் போடக்கூடாது, முழுசு முழுசாத்தையும் போடணும். வெட்டி போட்டோம்னா பூராமே உடஞ்சிரும். இந்த காம்பை மட்டும் லேசாக பிச்சுக்கிறணும், ஏற்கனவே வெடிச்சு போயிடும். பாவக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம வந்து பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் காய வச்சுருக்கோம். கடுகு போடுறோம். இப்போ கொஞ்சம் வெந்தயம் போடுறோம். ஏன்னா நம்ம புளிக்குழம்புனாலே வெந்தயம் நல்லா நிறையா போடணும். எண்ணெய் பூரா தெரிக்கும். இது நல்லா வெடிக்கும்போது வெங்காயத்தை போடுறோம். வெங்காயம் வந்து நான் முழுசாக வெட்டி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு வெங்காயம் வெந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து இப்போ தக்காளியை வந்து நான் முழுசு முழுசாக கீறி வச்சுருக்கேன். தக்காளியை வந்து சின்ன சின்ன தக்காளி தான். இதை வந்து கீறி கீறி பார்த்துக்கிறோம். கீறி பார்த்துட்டுட்டேன் நம்ம கத்தியை வச்சு கீறி உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கணும். தக்காளியை பொறுத்த அளவுக்கு உள்ளே பூச்சி இருக்கும். பச்சை மிளகா போடுறோம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இப்போ இந்த அளவுக்கு வெந்துட்டு இருக்கும்போது பாவக்காயை போட்டுக்கணும். நம்ம இதுக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. புளியை கரைச்சி வச்சுருக்கோம், அந்த புளியை ஊற்றிட்டோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். நம்ம இதை வந்து கெட்டியாக தான் வைக்க போகிறோம், தண்ணி எல்லாக்கம் வைக்கக்கூடாது. பாவக்காய் குழம்பு வந்து பாவக்காய் கசப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கெட்டியாக வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும். இதுவே தண்ணி கரெக்டாக தான் இருக்கும். இதுவே போதும். மூடி வச்சுருவோம். நல்லா வத்த நல்லா இந்த அளவு வெந்து வந்துருச்சு. கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிடுவோம். கொதிச்சு ஏக தெறிக்குது. தக்காளி பழம்லாம் நல்லா வெந்துருச்சு. ஆனால் முழுசு முழுசாக கிடக்குது.
பொடி பொடி பழம்தான், அதான் நான் முழுசாவே போட்டேன். இப்போ வந்து நம்ம எப்பயும் புளிக்குழம்புகளுக்கு போடுறது தான். மண்டை வெல்லம் போடுறேன். இது நல்லா கரைஞ்சிரும். கெட்டியாக போடுறதுனால கரையாதுன்னு நினைக்காதீங்க. அந்த சூட்டுக்கே அது வந்து நல்லா இலகிரும். நம்ம வந்து அடுப்பை குறைச்சி வச்சுட்டேன் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வத்த விட போகிறோம். ஏன்னா நம்ம வந்து அடுப்பை அதிகமாக வச்சோம்னா ஃபுல்லாக அடுப்படி ஃபுல்லாமே தெரிச்சிருச்சு. இந்த புளிக்குழம்பு வந்து ரொம்பவே ஒரு கசப்பில் இருக்குது. சுண்டக்காய் புளிக்குழம்பு மாதிரி கச்சி கிடக்குது. பாவக்காய் குழம்பு வந்து நல்லா கசப்பாகவே இருக்குது. சுகர்காரங்க வந்து இந்த மாதிரி பாவக்காய் பழம் இருந்து கிடச்சிச்சின்னா குழம்பு வச்சு சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. சுகர் நல்லா குறைஞ்சிரும். இதை வந்து நமக்கு பழமாக இருக்கிறதுனால கீழே போட மனசு வராமத்தே நான் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். அது வந்து நல்லா பழமாக இருக்கிறதுனால குழம்பு வைக்கலாம், பொரிக்க முடியாது. நம்ம இதை எண்ணெயில் போட்டு வதக்கி போடுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பழம் ஃபுல்லாக அப்படியே விதை தனியாக பழம் தனியாக வந்துடும். அதனால தான் நான் மசாலா பொடி போட்டு அந்த நேரத்தில் குழம்பு போட்டிருக்கேன். முழுசு முழுசாக கிடக்குது பாவக்காய். இதை நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் குழம்பு வந்து இன்னும் வத்தணும். இப்போ கொஞ்சம் தண்ணி எனக்கா இருக்குது. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நல்லா வற்றி கெட்டியாக வரணும். நம்ம அது வரைக்கும் கொஞ்சம் மூடி வைப்போம். அப்படியே அடுப்பை வந்து நல்லாவே குறைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா வத்தட்டும். பாவக்காய் குழம்பு நல்லா வற்றி வந்துருச்சு. இதை விட வத்துனா நல்லா இருக்காது, கூட்டு மாதிரி ஆயிரும். இந்த அளவுக்கு இருந்தாத்தே நமக்கு வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம வீடே மணக்குது. பாவக்காய் குழம்பு வந்து வீடே மணக்குது. அந்த அளவுக்கு ஒரு பாவக்காவோட வாசம் சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து உப்பு, உரப்பு, புளிப்பு, கசப்பு, இனிப்பு அஞ்சும் சேர்ந்துருக்கு. அதனால் இந்த குழம்பு வந்து முத மாதிரி கசக்கலை. இந்த மண்டவளம் போட்ட உடனே கசப்பை எடுத்துருச்சு. புளிக்குழம்பு வகையில் வந்து இந்த பாவக்காய் புளிக்குழம்பு ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. பழம் கிடச்சிச்சின்னா, இல்லை நம்ம வீட்டில் வாங்கி வச்ச பழம் பாவக்காய் வந்து பழுத்துருச்சு அப்படின்னா கீழே போட்டுறாதீங்க. நான் இன்னைக்கு வெள்ளைப்பூடு போடலை. வெள்ளைப்பூடு அதில் போட்டு வச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.